Hi friends, Mahanadhi serial next ப்ரொமோவில் நம்ம காவேரி அவங்களுக்கு தேவையான விளம்பரத்தில் நடிக்கிறதுக்கு விஜயை செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு சாரதா பயங்கரமாக கோவப்பட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே போய் டோரை வேறு லாக் பண்ணிக்கிறாங்க. எவ்வளோ கத்துறாங்க, அவங்க டோரவே ஓப்பன் பண்ணுறதில்ல. அதுக்கப்புறம் விஜய் வந்து அந்த கதவை உடச்சி அவங்கள வெளியே கூட்டிகிட்டு வராங்க. ஹவுஸ் ஓனர் வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டால், வீட்டு பிரச்சனை, அந்த டோரை வேணால் நான் செலவு பண்ணி மாற்றி கொடுத்துட்றேன் அப்படின்னு அவங்கள அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாரும் ஒன்றாயிட்டீங்க, நான் மட்டும் தனி ஆள் ஆயிட்டேன்ல அப்படின்னு சொல்லி அழுதுட்ருக்காங்க. தலையை தலையை அடிச்சுக்கிறாங்க. இங்கே பாருமா, உன்னை தாண்டி நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன், அந்த கடவுளே வந்தாலும் உனக்கு அப்புறம் தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்துகிறாங்க. அப்பா மேலே சத்தியம் பண்ணதுனால உன்னை நான் நம்புகிறேன் அப்படின்னு சாரதா அமைதியாக போய் படுத்துடுறாங்க. இப்போது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சாரதா கிளம்பி கோயிலுக்கு போகிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து அப்போ பாட்டி இருந்துட்டு விஜய் கிட்ட இங்கே என்ன நிலைமைன்னு சொல்லி புரிய வச்சு இங்கேருந்து அனுப்பி வச்சுடு அப்படின்னு பாட்டி வந்து அனுப்பி வைக்கிறாங்க அவங்க ரூமுக்கு. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக சாரதா வந்துடுறாங்க. சாரதா வர்றதை பாட்டியுமே பார்க்கறதில்ல. சாரதா பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியாமல் நம்ம காவேரி விஜய் கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் சைட்லேருந்து எனக்கு எந்த விளக்கமும் எந்த தெளிவும் தேவையில்லை. ஏன்னா எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் உங்கள் மேலே கோவம், எனக்கு உங்களை நல்லா தெரியும். இங்கேருந்து நீங்கள் கிளம்பி போனீங்கன்னா கண்டிப்பாக என் அம்மா என்னைக்காவது ஒரு நாள் உங்களை மன்னிச்சு ஏற்றுப்பாங்க. இங்கேயே இருந்தீங்கன்னா அவங்களோட விருப்பம் தான் நீங்கள் சமாதிப்பீங்க. தயவு செஞ்சு இங்கேருந்து போயிருங்க. என் அம்மாவுக்கு என்ன என் மேலே தான் வந்து அதிக நம்பிக்கை. என் அப்பா இடத்துல என்னை வச்சு பார்க்குறாங்க. நான் அவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ண முடியாது. அவங்கள தாண்டி என்ன நடந்தாலும் உங்கள் கூட நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு சாரதா கண் கலங்குறாங்க. அது மட்டும் இல்லை, விஜய்க்கு ஆறுதலும் சொல்லி அங்கேருந்து போக சொல்கிறாங்க. விஜய் என்ன முடிவெடுக்க போகிறாரு, சாரதா என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.